புதிய பாரதத்தில் கல்வி சீர்திருத்தங்கள் என்ற தலைப்பில் கோவையில் நடைபெறும் இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கினை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி துவக்கி வைத்தார் அகில பாரதிய ராஷ்டிரிய சாசிக் மகாசங் மற்றும் ஆசிரியர் அமைப்புகள் சார்பில் கோவை பந்தய சாலையில் அமைந்துள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்ற இக்கருத்தரங்கில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் கல்வியாளர்கள் கலந்து கொண்டு தேசிய கல்விக் கொள்கையின் சிறப்பம்சங்கள் மற்றும் நாட்டின் பாரம்பரியத்தோடு சேர்ந்த கல்வி முறை குறித்த கருத்துக்களை எடுத்துரைத்தனர் இந்நிகழ்வில் தமிழக ஆளுநர் பேசியதாவது இன்றைய காலகட்டத்தில் உலக அளவில் தொழில்நுட்பம் சார்ந்த அபரிமிதமான வளர்ச்சி அனைத்து துறைகளிலும் நடந்து வருகிறது இந்த சூழலில் நமது அறிவு சார்ந்த வளர்ச்சி மிகவும் முக்கியமாகவும் இதற்கு நமது தேசிய கல்விக் கொள்கை வழிவகுக்கிறது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாரதம் உலகின் தலைசிறந்த நாடாக இருந்தது பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திற்கு பிறகும் இந்தியா விடுதலை அடைந்த பின்பும் உலக பொருளாதாரத்தில் பதினொன்றாவது இடத்தில்தான் நாம் இருந்தோம் இதற்கு காரணம் மேற்கத்திய நாடுகளின் சிந்தனையின் தாக்கம்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் வாசுதேவ குடும்பகம் ஆகிய தத்துவங்கள் தான் நமது ரிஷிகள் நமக்கு வழங்கிய மிக முக்கியமான அறிவாகும் இதற்கு முன்பு மிக குறைந்த அளவில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருந்த சூழலில் தற்போது இளைஞர்களின் அறிவுத்திறன் கொண்டு ஏராளமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன இந்த கருத்தரங்கில் பல்கலைக்கழக மானியக் குழுவின் பேராசிரியர் மணிஷ் ஆர் ஜோஷி முன்னாள் ஆங்கில பேராசிரியர் குமாரசாமி அகில இந்திய இணையமைப்பு செயலாளர் குந்தா லக்ஷ்மண் சிண்டிகேட் பாரதியார் பல்கலைக்கழக உறுப்பினரும் கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயலாளர் டாக்டர் சி ஏ வாசுகி மற்றும் மாநில மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் ஐஐடி மற்றும் ஐஐஎம் எண்களின் இயக்குநர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர் सेक्रेटरी अखिल भारतीय राष्ट्रीय शैक्षिक महासंगम मेक संगम एवरीथिंग पुट प्रोफेसर मनीष आर जोशी सेक्रेटरी यूनिवर्सिटी ग्रांट कमीशन थ्रू के कुमार स्वामी डिस्टिंग अकेडेमिशियन डॉक्टर सी ए वासुकी सेक्रेटरी कोमनाडु आर्ट्स एंड साइंस कॉलेज डॉक्टर आर भास्कर कन्वीनर प्रेसिडेंट तमिलनाडु हायर एजुकेशन टीचर्स एसोसिएशन डॉक्टर सी पी सतीश कोकनर एंड प्रेसिडेंट उन्नत विद्याभ्यास अध्यापक संगम डिस्टिंग्विश्ड Luminaries from academia, eminent scholars, delegates and friends, warm greetings and best wishes to all of you. I am indeed delighted to be part of this important two days' seminars on an issue which is of crucial significance to our country. Envisioning a new bharat through educational reform with our eyes on indigenous system friends today the world is at the cusp of a revolutionary transformation We often say that things are changing, the world is changing, but what changes?